ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் துரைப்பாக்கம் வந்திருக்கேன். இது என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் லிஜி. ரொம்ப ரொம்ப கியூட்டு, ரொம்ப ஆக்டிவ், செம்மையா அப்படி ஒர்க் பண்ணிட்டு ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. டக்கு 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 டக்குன்னு ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி லேடிஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். லிஜி வந்து இவங்களுடைய பார்லர் ஓப்பன் பண்ணும்போது என்னை வந்து கம்பல்சரியாக கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. அன்னைக்கு வர முடியல, அதனால இன்னைக்கு நான் விசிட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மென்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் செப்பரேட்டாக இருக்குல்ல, செப்பரேட்டாக நிறைய சர்வீஸ் இருக்குது. நான் வந்து பெடிக்யூர் இதெல்லாம் பண்ண போகிறேன். ராசி நமக்கு வந்து காலில் பெடிக்யூர்லாம் பண்ணி அப்படியே தலைக்கு மசாஜ்லாம் பண்ணி ஒரு ஃபேஷியல்லாம் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அதனால இன்னைக்கு வந்து பார்லரில் பார்த்துடலாம். இன்னும் நிறைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு. ஸோ என்னெல்லாம் சர்வீஸ் இருக்குன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறேன். எங்களோட ஆட் ஆன் ஸ்பெஷல் சர்வீஸ்னால் micro blading and permanent hair extension, warts removal, அதெல்லாம் தான் add on services. அது இருக்கு.
Permanent hair extension இருக்கா? இருக்கா?
ம் ம் ஆ இருக்கு.
எக்ஸ்பீரியன்ஸ் கேர்ள்ஸ் இருக்காங்க. ஓ, வெரி குட்.
அது தவிர எல்லா பியூட்டி அண்ட் ஹேர் ரிலேட்டட் எல்லா சர்வீசஸும் அவைலபிள்.
அப்படியா? இந்த ஐப்ரோ ப்ளீடிங் இதெல்லாம் ஐப்ரோ இதெல்லாம் பண்ணிக்கிறாங்கல்ல, மைக்ரோ ப்ளீடிங் பாங்க.
ம் ம் எல்லாமே மைக்ரோ பிளேடிங் எல்லாமே பிளேடிங்.
எனக்கெல்லாம் பயம் செல்லக்குட்டியது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப பயம். நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்குது. துரைப்பாக்கம், வேளச்சேரி, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை இந்த சைட்ல எல்லாம் நான் முதல்ல இங்கே தான் இருந்தேன். ஸோ இப்போ வந்து துரைப்பாக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் வாங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மென்ஸ்க்கு செப்பரேட்டாக அந்த பக்கம் இருக்குது, லேடிஸ்க்கு இந்த பக்கம் இருக்குது. ஓகே, பார்க்கலாமா? லேடிஸோட ப்ரோச்சர் பாருங்கள். Permanent hair extension, micro blading, warts removal எல்லாம் பண்ணுறாங்க. ஏர் கூட. ஐயோ, அந்த காது குத்துறீங்களா இங்கே?
ம்.
பரவாயில்லையே. ஐயோ, பார்த்தாலே பயமா இருக்கு. Very good. Makeups இருக்கா? ப்ரைடல்து ப்ரைடல் மேக்கப் இருக்கு.
இருக்கு.
சூப்பர். லேடிஸ் இது முடிஞ்சிச்சா? இனி அடுத்தது ஜென்ஸ் இதுவும் இருக்குங்க பாருங்க. ஹேர் கலரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படி?
பண்ணுவோம்.
ஏன் பியூட்டிஃபுல்லாக இருக்கே இது. அப்புறமா இது வாஷ் பண்ணால் போயிடுமா?
போகாது.
போகாது, அப்படியே பர்மனெண்ட்டாக இருக்குமா?
ம்.
ஓ சரி, நமக்கு அந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்தால் அழகாக பண்ணிக்கலாம். ஆனால் எல்லாம் கேரக்டர்ஸாக இருக்கனால ஒன்றும் பண்ண முடியல, அட்வான்ஸ்டாக பண்ண முடியல. Beautiful, super. அடா அடா அடா, ஹைட்ரா ஃபேஷியல் மிஷின்ஸ் ரூம் பாருங்கள். வந்தால் நல்லா ஃபேஷியல் பண்ணிக்கலாம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். சூப்பராக இருக்குல்ல? லேடிஸ் இது இப்படியெல்லாம் பண்ணி தான் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக வச்சுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது.
ம்.
இது ஒரு ஃபேஷியல் ரூம் பாருங்க, அழகா இருக்குது டிசைன் பண்ணியிருக்கிறது. பட்டர்ஃப்ளை. இது மென்ஸோட ரூம் பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல? வா. லிச்சி கேட்குறாங்க, நான் வந்து கால் பண்ணி கல் பண்ணிருக்கேன். அதெல்லாம் இல்லை சில குட்டீஸ், இல்லை உங்க லிஜிக்கு தெரியும், அவங்க சும்மா கேட்குறாங்க காமெடிக்கு. இது நான் குளிச்சுட்டு அப்படியே ஜட பின்னி வச்சிருந்தேன், காலையில தலை சீவாம அப்படி வந்தேன். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
அயனிங் கர்ல்ஸ்.
அயனிங் பண்ணிட்டு கர்ல்ஸ் பண்றதுனால என்ன, what is the use?
அது ஒரு ஸ்டைல் நல்லா இருக்கும், லாங் ஸ்டே இருக்கும், பார்க்கறதுக்கும் லுக்காக இருக்கும்,
ஓகே, ஆமாம்ல. அப்புறம் நான் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ட்ரிபிள் ட்ரிம்மிங் பண்ணியிருந்தேன், ஒரு லாஸ்ட் ஒரு ஸ்டார் மேஜிக் போகும்போது. It's very beautiful. அதில் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அது பண்ணி அப்புறம் சில குட்டீஸ் தெரியும்ல, நிறைய வந்து ஹேர் வ்ளாக்லாம் போட்டிருக்கேன் பாருங்க.
அயன் வச்சு கர்ல்ஸ் பண்ணணும்.
அதனால தான் என் முடி இவ்வளோ அழகா இருக்கு. முடியை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க, வெட்டாதீங்க. எப்படி கால் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கா, அழகா இருக்கா? அதுக்கு முடி வேணாம், சும்மா பீத்திக்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் முடியை பத்திரமா பார்த்துக்கோங்க. முடி இருந்தால் தான் எல்லா லேடிஸ்க்கும் அழகு. ஒரு பெண்ணுக்கு அழகே வந்து ஐப்ரோ அழகுன்னு சொல்லுவாங்க, கண்ணோட பீலி அழகுன்னு சொல்லுவாங்க. முடி அதே மாதிரி பத்திரமா பார்த்துக்கிட்டீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நான் சொல்றேன். அப்போ செல்ல குட்டீஸ் பார்த்தீங்களா, ஸ்டுடியோ ஹெவன் துரைப்பாக்கம். அது பக்கத்துல இருக்கிறவங்க மேடவாக்கம், பள்ளிக்கரணை எல்லாரும் இங்க வாங்க. லேடிஸ்க்கு வேண்டியதும் மென்ஸ்க்கு வேண்டியதும் எல்லாம் இருக்கு. அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு ரொம்ப நல்லா சின்சியரா இருக்க ஸ்டாஃப்ஸும் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. பாருங்க, நான் கேர்ள் பண்ணியிருக்கேன், வந்து பெடிக்யூர் பண்ணியிருக்கேன், மெனிக்யூர் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் வேக்சின்லாம் பண்ணி என்னை ரொம்ப அழகாக காமிச்சிட்டாங்க. Thank you so much. எங்களை வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
அப்போ அப்படியே Rekha's Diary கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன், எல்லாருமே Rekha's Diary subscribe பண்ணுங்க.